வைட்டமின் ஏயை நமது உணவில் சேர்த்துக்கொள்வது மூளையின் நீண்டகால ஆரோக்கியத்திற்கு அவசியம். மீன் எண்ணெய், முட்டை, கல்லீரல், பால் வெண்ணெய் போன்ற மிருக மூல உணவுகளிலும், கேரட், முருங்கைக்கீரை, பசலைக்கீரை, மாங்காய், பப்பாளி போன்ற தாவர மூல உணவுகளிலும் வைட்டமின் ஏ நிறைந்தது. இவ்வாறு இயற்கையான உணவுகளில் இருந்து கிடைக்கும் வைட்டமின் ஏ மூளை செல்களை பாதுகாத்து நினைவிழப்பு மற்றும் வயது சார்ந்த மூளை சிதைவுகளை வைட்டமின் ஏ தடுக்கும். வைட்டமின் ஏ மூளையில் செயல்படும் பல ஜீன்களை கட்டுப்படுத்துகிறது. இது நரம்பு வளர்ச்சி, நரம்பு இணைப்புகள் மற்றும் அமைப்புகளின் வடிவமைப்பை தீர்மானிக்கிறது. குறிப்பாக கர்ப்பிணி பெண்களுக்கு வைட்டமின் ஏ சரியான அளவில் கிடைத்தால் குழந்தையின் முழு மூளையும் வளர்ச்சியடையும். ஆனால் அதைவிட அதிக அளவு எடுத்துக்கொண்டால் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடும் என்பதால் அளவு கட்டுப்பாடு அவசியம். மூளையின் முக்கிய செயல்பாடுகளில் ஒன்றான நியூரோட்ரான்ஸ்மிட்டர்கள் உருவாக்கத்திலும் வைட்டமின் ஏ பங்காற்றுகிறது. இது டோபமைன் மற்றும் செரோட்டின் போன்ற ரசாயன சிக்கல்களை சமநிலைப்படுத்துகிறது. இதனால் மனநிலை, உறக்கம் மற்றும் புத்திசாலித்தனம் மேம்படுகிறது. வைட்டமின் ஏ உடலில் ரெட்டினாயிக் ஆசிட் என்ற ஒரு வேதிப்பொருளாக மாற்றப்படுகிறது. இந்த ரெட்டினாயிக் ஆசிட் மூளையில் புதிய நரம்பு செல்களை உருவாகவும், பழைய நரம்புகள் ஒன்றோடு ஒன்று உறுதியாக இணைக்கவும் உதவுகிறது. இதனால் மூளை தகவல்களை வேகமாக பரிமாறிக்கொள்ளும் திறனை பெறுகிறது. கற்றல், நினைவாற்றல் மற்றும் சிந்தனை திறன் இவை அனைத்தும் வைட்டமின் ஏ மூலம் வலுவடைகின்றன. இது போன்ற மருத்துவம் சார்ந்த தகவல்களை பெற எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்களது கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும். மேற்கூறிய தகவல்கள் அனைத்தும் பொதுவானவை தான்.